தயவு. பதிவு 32. அருள் விளக்க மாலை. திரு அருட்பா ஆறாம் திருமுறை அருள் விளக்க மாலை. பாடல் எண் 69. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. வெயிலிலே வெயிலிலே நடந்து இளைப்பு மேவிய அக்கணத்தே மிகுநிழலோ தன்னமுதும் தந்த அருள் விளைவே. வெயிலிலே நடந்திழைப்பு மேவிய அக்கணத்தே மிகுநிழலோ தன்னமுதும் தந்த அருள் விளைவே. மையல் சிறிது உற்றிடத்தே மடந்தையர்கள் தாமே வலிந்து வரச் செய்வித்த மாண்புடைய நட்பே. மையல் சிறிது உற்றிடத்தே மடந்தையர்கள் தாமே வலிந்து வரச் செய்வித்த மாண்புடைய நட்பே. கையறவால் கலங்கிய போது அக்கணத்தே போந்து கையற உதவித்தருளி காத்தளித்த துரையே. கையறவால் கலங்கிய போது அக்கணத்தே போந்து கையற உதவித்தருளி காத்தளித்த துரையே. ஐயமுரேல் என்றனையாண்டு அமுதளித்த பதியே. ஐயமுரேல் என்றனையாண்டு அமுதளித்த பதியே. அம்பலத்தன் அரசே என் அலங்கலணிந்தருளே. அம்பலத்தின் அரசே என் அலங்கல் அணிந்தருளே.
அருள் விளக்க உரை. தயாநிதி சுவாமி சரவணானந்தா. உற்ற இடத்தில் உறுதுணையாய் வந்து உதவுகின்றவர் நமது அருட்ஜோதிபதி என்பதை இங்கு சில வகையில் குறிக்கின்றார். வெயிலிலே நெடுந்தூரம் நடந்து சென்றால் களைப்பும் சோர்வும் வறட்சியும் தாகமும் உண்டாவது இயற்கை. அந்த சமயத்தில் அந்த இடத்தில் வேண்டுவது என்ன? குளிர்ந்த நிழலும் அமுதம் போன்ற நன்னீருமே யாம். இதுபோல் திருவருள் தானே பூரண விளைவு கொண்டு திடீரென முன்வந்து தோன்றி வெம்மாயா உலகில் தன்னிழல் பரப்பி இன் அமுதம் ஊட்டிவிட்டதாம். ஒருவனுக்கு, அதாவது இல்லறத்திருக்கும் ஒழுக்கமுடையோனுக்கு மையல் உண்டானால் முறையாக தீர்த்து கொள்ள வகை உண்டாம். ஆனால் அருள் நெறியில் இச்சை கொண்டு நடக்கின்றவனுக்கு ஒரு கால் மையல் உண்டானால் மிகவும் அவஸ்தைப்படுவான். அந்த வேளையில் திருவருள் நல்ல ஒழுக்கமும் குணமும் பண்பும் பக்தியும் உடைய பெண்மணிகளை அவன் முன் வருவித்து அருளோடு நோக்கி சில வினாடிகளில் அமைதி பெறச் செய்வித்து விடுகின்றதாம். மற்றபடி இவன் தீய எண்ணமும் செயலும் அற்றவன் ஆதலின் கேடு நேர்தல் இல்லையாம். இதுதான் அருளாளனின் மாண்புமாம். கையறவு. கையறவு என்பது சோம்பி கிடத்தலாம் குணம், மனிதனை கீழ்மைப்படுத்துவது. அப்படி அந்த சோம்பர் குணம் மனிதனை செயலற கிடத்துவதாயும் தீய எண்ணங்களில் புரண்டு கிடக்கச் செய்வதாயும் உள்ளதால் அதற்கு இடம் கொடுக்க கூடாது. இந்த மாதிரி சந்தர்ப்பத்தில் திருவருள் முற்பட்டு அந்த சோம்பலை போக்கி சுறுசுறுப்பை உண்டாக்கி காக்கின்றதாம். நீ எதற்கும் சிறிதும் சந்தேகப்படாதே, உன்னை ஆட்கொண்டு விட்டேன், அருள் அமுதம் புகட்டி விட்டேன் என்று பேராறுதல் அளிக்கின்றார் அருட்பெருஞ்சோதி அம்பலத்தரசர். இந்த பதிக்குத்தான் இந்த அருள் விளக்க பாடலை ஆக்கி மாலையாக தொடுத்து அணிவிக்கின்றார் நம் வள்ளல்பிரான். அம்பலத்தரசே என் அலங்கல் அணிந்தருளே என்று வேண்டிக் கொள்ளுகின்றார். இம்மாலையில் உள்ள பாமலர்கள் ஒவ்வொன்றும் அருள் ஒளி கொண்டு விளங்கலால் இதனை பயில்வோர் இதன் ஒளியினால் அருட்பெரும் பதியையே கண்டு அடைந்து வாழ்வு பெறுவது சின்னம். அடுத்து பாடல் எண் 70. திருச்சிற்றம்பலம்.
கொலை புரிவார் தவிர மற்ற எல்லாரும் நினது குலத்தாரே, நீ எனது குலத்து முதன் மகனே. கொலை புரிவார் தவிர மற்ற எல்லாரும் நினது குலத்தாரே, நீ எனது குலத்து முதன் மகனே. மலைவரவே சுத்த சிவ சமரச சன்மார்க்கம் வளர வளர்ந்திருக்கே என்னை வாழ்த்திய என் குருவே. மலைவரவே சுத்த சிவ சமரச சன்மார்க்கம் வளர வளர்ந்திருக்க என்னை வாழ்த்திய என் குருவே. நிலை விழைவார் தமை காக்கும் நித்தியனே, எல்லா நிலையும் விளங்குற அருளில் நிறுத்திய சிற்குணனே. நிலை விழைவார் தமை காக்கும் நித்தியனே, எல்லா நிலையும் விளங்குற அருளில் நிறுத்திய சிற்குணனே. புலையறியா பெருந்தவர்கள் போற்றே மணிப்பொதுவில் புனித நடத்தரசே என் புகழும் அணிந்தருளே. புலையறியா பெருந்தவர்கள் போற்றே மணிப்பொதுவில் புனித நடத்தரசே என் புகழும் அணிந்தருளே. அருள் விளக்க உரை. நம் வள்ளலார் கண்ட சுத்த சன்மார்க்கம் கொலைபுலை அற்ற பெருநெறியாகும். ஆகையால் மற்ற புற ஆசார அனுஷ்டான சடங்கு முறைகள் எல்லாம் முக்கியத்துவம் கொடுக்கப்படுகின்றதில்லையாம். கொலை புரிகின்றவர்களைத் தவிர பிற எல்லோருமே நம் குலத்தவர்களே ஆவர். சுத்த சன்மார்க்கம் என்னும் உயர் குலத்தவர் ஆண்டவர்க்கு அருள் உரிமை உறவு பூண்டவர்கள் என்பது கருத்து. இம்மார்க்கத்தின் முதல்வராக தலைப்பிள்ளையாக வந்துள்ளவர் நம் அடிகளார் என்பது இங்கு குறிக்கப்பட்டுள்ளதாம். நீ எனது குலத்து முதன்மகன் என்பதை மறத்தல் கூடாது. மலை வர மலை வர என்றால் மாறுபாடற்று என்றும் ஒருபடித்தாய் விளங்கி கொண்டிருத்தலாம். இந்த சுத்த சன்மார்க்கத்தை மேலும் மேலும் ஓங்கி வளரச் செய்து கொண்டே வாழ்வாயாக என்று வாழ்த்து கூறி ஆசீர்வதிக்கின்றார் அருட்பெருங்குரு. உண்மை நிலையை அறிந்து கொள்ள விரும்பி வேண்டி நிற்போர்க்கு அவர்களின் உள்ள நிலைக்கு ஒப்ப அருள் ஒளி விளக்கம் தந்து அறிந்து கொள்ளச் செய்து திருவருளிலே நிலைகொள்ள உதவுகின்றார் நம் பதி. இவர்களை காக்கும் பொருட்டே அருள் திருமேனி கொண்டு நிலவுகின்றாராம். இந்த அருட்பெரும் குணமே அவரது சிற்குணம் என்று போற்றப்படுகின்றது. ஆண்டவர் ஆடும் அருண்மணிப்பொது புலையறியா மேல்நிலையில் பொருந்தியுள்ளதாம். தீண்டாத வெளியில் வளர் தீண்டாத தெய்வம் சிற்றபையில் விளங்குகின்ற தெய்வமதே தெய்வம் என்று பிற இடத்தில் உரைத்துள்ளார் அடிகளார். நமது அருட்ஜோதி தெய்வம் அருள் வெளியாகிய அக ஆகாசத்திலே அந்தரத்திலேதான் இருந்து கொண்டு அநாதி காலம் முதல் அருள் ஐந்தொழிலாம் நடனச் செயல் புரிந்து கொண்டே தான் இருக்கின்றதாம். இந்த அருள் வெளி அணுவுள் அணுவாய் அருகி கிடந்த போதிலும் அளப்பரிய அகண்ட பெருநிலையையும் தன்னுள் கொண்டதாகவே இருக்கின்றதாகும். இது முக்கியம். மீண்டும் பார்ப்போம். நமது அருட்ஜோதி தெய்வம் அருள் வெளியாகிய அக ஆகாசத்திலே அந்தரத்திலே தான் இருந்து கொண்டு அநாதி காலம் முதல் அருள் ஐந்தொழிலாம் நடனச் செயல் புரிந்து கொண்டே தான் இருக்கின்றதாம். இந்த அருள்வெளி அணுவுள் அணுவாய் அருகி கிடந்த போதிலும் அளப்பரிய அகண்ட பெருநிலையையும் தன்னுள் கொண்டதாகவே இருக்கின்றதாகும். இதுதான் அணுவில் அண்டமெல்லாம் அடக்கி வைத்து ஆளும் ஆண்டவரின் அருட்பெரும் சித்துச் செயலாகும். அன்றியும் நம் அருள் அறிவுக்கு அனுபவப்படுகின்ற இந்த அருட்பெரும் பதியுண்மை நமது ஆன்ம சிற்றணுவில்தான் கண்டுகொள்ளப்படுகின்றது. இங்கு வெளிப்பட்டிலங்கும் ஆண்டவர் ஒருவரே தான் உண்மையில் சச்சிதானந்தமாய் உள்ளவராய் இருக்கின்றார் என்பதும் திருவருளால் உணர்த்தப்படுகின்றோம். இப்பதி ஒருவராகவே இருந்த போதிலும் ஒவ்வொரு ஆன்ம சிற்றணுவிலும் பரிபூர்ணமாகவே வெளிப்பட்டு அனுபவப்படுகின்றவராய் இருக்கின்றார். உண்மையில் இருப்பது ஒன்றுதான்.
உண்மையில் இருப்பது ஒன்றுதான். அந்த ஒன்றுதான் தன் அருட்பெரும் சித்துச் செயல் காரணமாக பலவாக புறத்தோற்றங்களையும் குணச் செயல்களையும் ஆற்றல் அனுபவங்களையும் வெளிப்படுத்தி கொண்டு அங்கங்கு அது அதுவாக தோற்றம் காட்டி மறைந்து கொண்டுள்ளாராம். மீண்டும் பார்ப்போம். நம் பதி ஒருவராகவே இருந்தபோதிலும் ஒவ்வொரு ஆன்ம சிற்றணுவிலும் பரிபூரணமாகவே வெளிப்பட்டு அனுபவப்படுகின்றவராய் இருக்கின்றார். உண்மையில் இருப்பது ஒன்றுதான். அந்த ஒன்றுதான் தன் அருட்பெரும் சித்து செயல் காரணமாக பலவாக புறத்தோற்றங்களையும் குணச் செயல்களையும் ஆற்றல் அனுபவங்களையும் வெளிப்படுத்தி கொண்டு அங்கங்கு அதுவதுவாக தோற்றம் காட்டி மறைந்து கொண்டுள்ளாராம். நம் பதியின் அனந்தம் கோடியில் ஒரு சிறு கூறுதான் ஒவ்வொரு வெளியீடும் என்றால் அவரது முழு தன்மை எப்படியிருக்கும் என்று யூகித்தறியவும் கூடாததாயிருக்கின்றதாம். இந்த அருள் அம்பல நடராஜர் அருள் அனுபவத்தில் ஒருவராகத்தான் விளங்குகின்றார். அந்த அருட்பேரனுபவம் ஓர் ஆன்மாவில் வெளிப்படுவதற்காகவே அந்த குறிப்பிட்ட ஆன்மாவுக்கு மட்டும் தானே எங்கும் தோன்றி விளங்கும் காட்சியை உள்ளவாறு கண்டு பயன் கொள்ளச் செய்து கொண்டு உள்ளாராம். இந்த ஒன்றான பதி அனுபவம் திரு அருள் பெற்றார்க்கே அல்லாது மற்றோர்க்கு உண்மையாக விளங்காதாம். கரையிலே என்பன ஜீவான்மாவுகள், கரையிலே என்பன ஜீவான்மாவுகள் என்று முன்னோர் முடிவு கூறியிருந்தனர். ஜீவான்மாக்கள் எண்ணிக்கை அற்றவை என்பது உண்மைதான். ஆனால் ஒன்றான பரமான்மாவே உண்மையில் இருக்கின்றதென்றும் அது தனது அருளால் அப்படி பலவாக தோற்றம் காட்டிக்கொண்டு விளங்குகின்றதென்றும் உணரப்படுகின்றதில்லை அந்த அருள் உண்மை அறியாதவர்களுக்கு. மீண்டும் பார்ப்போம், இது முக்கியம். கரையிலே என்பன ஜீவான்மாவுகள் என்று முன்னோர்கள் முடிவு கூறியிருந்தனர். ஜீவான்மாக்கள் எண்ணிக்கையற்றவை என்பது உண்மைதான். ஆனால் ஒன்றான பரமான்மாவே உண்மையில் இருக்கின்றது என்றும் அது தனது அருளால் அப்படி பலவாக தோற்றம் காட்டிக்கொண்டு விளங்குகின்றது என்றும் உணரப்படுகின்றதில்லை அந்த அருள் உண்மை அறியாதவர்களுக்கு. ஆகவே ஒன்றான அருட்ஜோதி நடனபதி அருட்பொதுவிலே இருந்து ஆடல் புரிகின்றதை திருவருளால் யாவரும் கண்டுகொள்ளல் வேண்டும். இந்த நடராஜபதியைச் சூழ ஆனால் சிறிதும் எக்காலத்தும் தீண்டாமல் பூத சக்திகள், உணர்வு சக்திகள், ஜீவ சக்திகள், தேக சக்திகள், யோக சக்திகள், கிரியா சக்திகள், ஞான சக்திகள், பொருட்சக்திகள் சூழ்ந்து ஆடிக்கொண்டே இருக்கின்றனவாம். நியதி முறைப்படி அந்த சூழ் உருவங்கள் மாற்றமடைந்து கொண்டே வந்து இந்த மனித உருவான போது பக்குவம் ஏற்பட்டு மெய் அருள் உணர்வு விளங்கின போதுதான் அதுகொண்டு அந்த அம்பலத்தாடும் அருட்பெரும் பதியையே உணர்ந்து கொள்ள முடிகின்றதாம். இப்படி உணர்கின்றவர்கள் அந்த பதி ஒளியாகவே இருந்து காண வேண்டி இருக்கின்றது. அதுவாகி இருந்து சூழுடலை தான் என்றதை அறவிடுத்து நின்று அனுபவிக்கின்றார்களாம். அதுவாகி இருந்து சூழ் உடலை தான் என்றதை அறவிடுத்து நின்று அனுபவிக்கின்றார்களாம். இப்படி அக ஒளி வடிவம் தன்னதாய் கொண்டு விளங்குகின்றவர்கள்தாம் புலையறியா பெருந்தவத்தவர்களாக போற்றப்படுவார்கள். இப்படி அக ஒளி வடிவம் தன்னதாய் கொண்டு விளங்குகின்றவர்கள்தாம் புலையறியா பெருந்தவத்தவர்களாக போற்றப்படுவார்கள். இவர்களே அந்த அருள் அம்பலவாணனை காண்கின்றவர்கள், கண்டு போற்றுகின்றவர்கள். அப்படி போற்றுகின்றவர்களில் முதல்வர் இந்த நம் திரு அருட்பிரகாச வள்ளலாராக உள்ளார் என்பது உண்மை. அவர் அந்த அருட்பிரகாச அம்பல வடிவில் இருந்து கொண்டுதான் இந்த அருள் விளக்க பாடலையும் பாடினார், அம்பலவாணர்க்கு சூட்டினார். யாவரும் கண்டு ஆனந்திக்க வேண்டி திருவருளும் ஏற்று வழங்கினார். இவர் வடிவம் புலையறியா வடிவம், அருட்பிரகாச ரூபம். நாமும் அவர்போல் ஆக வேண்டும் என்பதுவே அவர் உள்ளம். தயவு. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. தயவு.